வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் இப்போ ஒரு கேள்வி, ஒரு புரிதல். பெற்றோர்களுக்கு இறுதி கடமை செய்யாதவர்களை பற்றி நம்ம எந்த மாதிரியான கருத்து சொல்லலாம்னு கேட்டால் அதுக்கான பதில், இறுதி கடமை என்று நாம் குறிப்பிடுவது பெற்றோர்களை கடைசி காலத்தில் தவிக்க விட்டு தாங்கள் மட்டும் சுயமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும், சுகமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் மகன்களையா, அல்லது அவர்களின் மறைவுக்கு பிறகு செய்ய வேண்டிய கர்மாக்களை சரிவர செய்யாமல் அலட்சியப்படுத்தும் மகன்களையாங்கிற ஒரு கேள்வி வருது. சரி, இரண்டுமே தவறுன்னு சொல்கிறாங்க. தெரிந்தவர் யாரேனும், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் யாரேனும் தங்கள் தாய் தந்தையரையோ மாமனார் மாமியாரையோ சரியாக பராமரிக்கவில்லை என்று தெரிந்தால் கண்டிப்பாக அவர்களுடன் இருக்கும் தொடர்புகளை துண்டித்து கொள்ளுங்கள். தந்தை தாய் இவர்களை பேணுதல் என்றும் நன்றி மறவேல் என்பதும் நம் முன்னோர்களின் வாக்கு. நாம் இந்த பூமிக்கு வர காரணமாக இருந்தவர்களே அவர்கள்தான். அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்தவில்லை என்றால் யாருக்குத்தான் நாம் உண்மையாக இருப்போம்? வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் தாய் தந்தையரை காப்பாற்றுவதே முழு முதற் கடமை என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போது நாமே சில காரணங்களை கற்பித்து அவர்களை தள்ளி வைத்து விடுகிறோம். வேருக்கு தண்ணீர் விட்டால் தானே கிளைகள் வளரும். அதுபோல் தாய் தந்தையர் நன்றாக பராமரிக்கப்பட்டால் தானே நாம் வணங்குவோம், நல்லபடியாக வளருவோம். அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்தாலும் நமது சரீரம் உள்ளவரையில் அவர்களுடன் தொடர்பு இருந்து கொண்டு தான் இருக்கும். நாம் அவர்கள் தானே. ஆதலால் எந்த காரணத்தை கொண்டும் பெற்றோர்களுக்கு உரிய கடமைகளை செய்வதிலிருந்து தவறக்கூடாது என்று சொல்கிறாங்க. இந்த அவங்க சொல்கிறதுல நாம் செய்யக்கூடிய கிரிகைகள் அவர்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவர்களை போய் சேரும் என்பது உண்மை. பெற்றோர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து இந்த உடல் என்பதை புரிந்து கொண்டு அவர்களை பற்றி குறை குறை கூறாமல் அவர்களின் தியாகங்களை உணர்ந்து நமது கடமைகளை ஆற்றுவோம். அவர்களுக்கு செய்வது என்பது அவர்களுக்கு மட்டுமல்லாமல் நமக்கும் நன்மை பயக்கக்கூடியது என்ற உண்மையை உணர்ந்தால் நாம் நமது கடமைகளிலிருந்து வழுவ மாட்டோம். நம் குழந்தைகள் நம்மை எப்படி நடத்த வேண்டும் ஆசைப்படுகிறோமோ அதுபோன்று நாம் நமது கடமையை தாய் தந்தையருக்கு ஆற்றுவோம்னு சொல்லி இந்த பதிவு முடியுது. அதாவது இந்த ஈமை கிரிகைகள்ங்கிறத தவிர்த்து பார்த்தோம்னா கடைசி காலங்களில் தாய் தந்தையரை பராமரிப்பதுங்கிறது தான் இங்கே மேல் நோக்கி சொல்கிறாங்க. அதை உயர்த்தியும் சொல்கிறாங்க, அதுக்கான காரணங்களையும் சொல்கிறாங்க. குறிப்பாக நம்மளோட சம்பிரசாஸ்திராயங்களில் இதை எவ்வளோ தூரம் விளக்கி சொல்லியிருக்காங்கங்கிறத எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க வளமுடன்.